தீபாவளி பண்டிகை தினத்தில் புத்தாடை, இனிப்பு பலகாரம், பட்டாசு இது எல்லாத்தையும் தாண்டி அன்று செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு செய்முறை தான் இந்த கங்கா ஸ்தானம் அப்படிங்கிறது. எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிற ஒரு முக்கிய சடங்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்தானம் செய்வதற்கான மிக மிக உன்னதமான நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த வருடம் தீபாவளி பண்டிகை அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நம்ம ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தயாராக செய்து வச்சுக்கிட்டே இருக்கோம். அன்று கங்கா ஸ்தானம் சொல்லப்படும் எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சடங்கு செய்வதற்கான முக்கியமான நேரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி தினத்தை கங்கா ஸ்தானம் அப்படின்னும் எண்ணெய் தேய்த்து வெந்நீரில் குளித்து துவங்கி மகாலட்சுமி பூஜை செய்து கொண்டாடி மகிழ்ந்து வாழ்வின் எல்லா அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான தீபாவளி திருநாள் அன்னைக்கு எண்ணெய், சீயக்காய், வெந்நீர் இது கலந்து நம்ம குளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு சடங்கு. எண்ணெயில் நல்லெண்ணெயில் மகாலட்சுமி குடியிருப்பதாகவும், சீயக்காயில் சரஸ்வதி தேவி குடியிருப்பதாகவும், வெந்நீரில் கங்காதேவி குடியிருப்பதாகவும், அதனால தான் இந்த ஒரு எண்ணெய் தேய்த்து குளித்தல் அப்படிங்கிறது இந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு நம்ம செய்யும் மிக மிக ஒரு முக்கியமான சடங்காகவே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினத்தில் தீபாவளி அன்னைக்கு கட்டாயமாக ஏன் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் அப்படின்னும், எண்ணெய் காய்ச்சும் பொழுது சேர்க்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கான உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது நம்ம பாரம்பரிய முறையாகவே கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஒரு சிலர் பார்த்தோன்னா எண்ணெயை காய்ச்சாமல் அப்படியே தேய்த்து குளிப்பார்கள். அப்படி செய்வதை காட்டிலும் நல்லெண்ணெயை காய்ச்சி அதனோடு சில பொருட்களை சேர்த்து பயன்படுத்துவது தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்படி இந்த எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறதுக்கான உன்னதமான நேரம் என்னன்னு பார்த்தோன்னா இந்த கங்கா ஸ்தானத்தை அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள் செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறதா மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அதிகாலையில் எழுந்து 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக இந்த எண்ணெய் தேய்த்து கங்கா ஸ்நானம் செய்வதை கட்டாயமாக முடித்துவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை.
எண்ணெயை எப்படி காய்ச்சணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நல்லெண்ணெயை எடுத்து மிதமான தீயில சூடாக்கி அதில் 4 மிளகு, சீரகம் அரை ஸ்பூன், அதோடு சேர்ந்து பூண்டு நல்லா தட்டி சேர்த்து பொன்னிறமாக வந்ததும் இறக்கி ஆற வைத்து கொள்வது சிறப்பு. எண்ணெயில் சேர்ந்த பொருட்கள் கருகி விடாமல் பார்த்துக்கணும். இப்பொழுது எண்ணெய் கை பொறுக்கும் சூட்டிற்கு வந்தவுடன் அந்த பொருட்களை எல்லாம் வடித்து வைத்து கொள்ளவும். மற்றொரு கிண்ணத்தில் சீயக்காய் கலந்து வைத்து கொள்ளணும். இப்போ எண்ணெய் குளியல், அதாவது கங்கா ஸ்நானம் செய்வதற்கான முறை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கும் பெரியவங்க எண்ணெயை காய்ச்சி தயார் செய்து வைத்துவிட்டு மற்றொரு கிண்ணத்தில் சீயக்காய் கலந்து இரண்டையும் பூஜை அறையில் வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தேக ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மகாலட்சுமியின் சகல அனுகிரகமும் கிடைத்து நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை செய்த பிறகு அந்த எண்ணெயும் சீயக்காயை தேய்ப்பதற்கு முன்பு பூமாதேவியை நினைத்து கொண்டு எண்ணெயை 3 சொட்டு, சீயக்காய் 3 சொட்டும் தரையிலிட்டு பிரார்த்தனை செய்து அதற்கு பிறகு எண்ணெய் தேய்ப்பவர்களுக்கு கீழிருந்து மேலாக தேய்த்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையும் இருக்குது. சுவாச கோளாறு, சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க லேசாக தலையில் வைத்துவிட்டு உடனே குளித்து விட வேண்டும். மற்றவர்கள் அரை மணி நேரமாவது ஊற வைத்து அதற்கு பிறகு சீயக்காய் தேய்த்து சுடு தண்ணீரில் குளிக்க வேண்டும் அப்படிங்கிறது விதிமுறை. இந்த கங்கா ஸ்நானத்தை முடிந்தவரை அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக முடித்துவிட வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கங்கா ஸ்நானம் செய்யும் பொழுது அதற்கான பலனையும் நமக்கு தெரிந்து கொள்ளலாம். அதிகாலையில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் அன்று சுடு தண்ணீரில் கங்கா தேவி வாசம் செய்கிறார் அப்படின்னும், நல்லெண்ணெயில் மகாலட்சுமி தேவி வாசம் இருப்பதாகவும், சீயக்காயில் சரஸ்வதி தேவி இருப்பதாகவும், அன்று நம்ம சாப்பிடும் இனிப்பில் அமிர்தம் வாசம் செய்கிறது அப்படின்னும், புத்தாடையில் மகாவிஷ்ணு இருப்பதாகவும், சந்தனத்தில் பூமாதேவியும், குங்குமத்தில் கௌரி மாதாவும், மலர்களில் யோகிகளும், தீபாவளி லேகியத்தில் தன்வந்திரி பகவானும், நெருப்பு பொறியில ஜீவ ஆத்மாக்களும் வாசம் செய்கிறார்கள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் தீபாவளி அன்று பட்டாசு கொளுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் முறைப்படி கங்கா ஸ்நானம் எடுத்துக்கொள்வதால் கங்கை நதியில் குளித்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகும் அப்படின்னே நம்பப்படுது. இந்த அற்புதமான கங்கா ஸ்நானத்தை தவறவிடாமல் தீபாவளி அன்று செய்து குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து அதை செய்து சகல சௌபாக்கியத்தோடு வாழணும் அப்படிங்கிறத எல்லாருடைய ஆசை. தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது நம் உடலுக்கு ஒரு ஆண்டுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்குது அப்படின்னும், எண்ணெய் தேய்த்து கொண்டு அரை மணி நேரமாவது இளம் வெயிலில் நிற்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தேவையான கால்சியமும் வைட்டமின் டியும் சூரிய ஒளி மூலம் எண்ணெய் மூலம் நமக்கு உடலுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை.
அதே போல் பூஜை அறையில் 3 இலை போட்டு நம்ம செய்து வைத்துள்ள இனிப்பு பலகாரங்கள், உணவுப் பொருட்கள் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதோடு நம்ம புதிதாக வாங்கி இருக்கும் உடைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வைத்து பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் கார்த்திகை தீபத்திற்கு பயன்படுத்தும் தீப மண் அகல் விளக்கை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். அப்படி இல்லைனா கூட கண்டிப்பாக அன்று ஒரு மண் அகல் விளக்காவது ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இப்படி முறைப்படி தீபாவளி பண்டிகை அன்னைக்கு புத்தாடை அணிந்து கங்கா ஸ்நானம் செய்த பிறகு புத்தாடை அணிந்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.